பாலக்கோடு அருகே முனியப்ப சுவாமி கோவில் உண்டியல் உடைத்த திருட்டு, மர்ம நபர்கள் கைவரிசை, தொடர் கொள்ளையால் பக்தர்கள் அச்சம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த ரெட்டியூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனியப்ப சுவாமி கோவில் உள்ளது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கடந்த செவ்வாய்க்கிழமையும் புத்தாண்டை முன்னிட்டும் நேற்றும் முனியப்ப சுவாமி கோவிலில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து கோவிலில் காணிக்கை செலுத்தினர். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் நள்ளிரவு கோவிலுக்குள் புகுந்து கோவிலில் இருந்த உண்டியலை உடைத்து பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். உண்டியல் பணம் சுமார் 1 லட்சம் ரூபாய் வரை இருக்கும் என தெரிகிறது. மேலும் கோவில் மணி உள்ளிட்ட பொருட்களையும் திருடி சென்றுள்ளனர். இன்று காலை வழக்கம் போல கோவிலுக்கு சென்ற பூசாரி முருகன் உண்டியல் உடைக்கப்பட்டு பணம் மற்றும் பொருட்கள் கொள்ளை போனது கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக இதுகுறித்து பாலக்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பாலக்கோடு போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். பாலக்கோடு, காரிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கோவில்களில் கும்பாபிஷேகம், திருவிழா நிகழ்ச்சிகள் நடந்த சில நாட்களிலேயே தொடர் கொள்ளை சம்பவம் நடைபெறுவது வாடிக்கையாக உள்ளது. தமிழக அரசு கோவில்களை குறிவைத்து கொள்ளையடிக்கும் கூட்டத்தை உடனடியாக கைது செய்து தண்டனை வழங்க வேண்டும் என பக்தர்கள் எதிர்பார்க்கின்றனர்.